அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு 11ஆம் பாவத்தில் ஆண் கிரகங்கள். எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே 11ஆம் பாவத்தில் செவ்வாய், சூரியன், சனி இந்த மாதிரி ஆண் கிரகங்கள் அதிகமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு நண்பர்கள் ஆண் நண்பர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அப்போது ஒரு ஜாதகருக்கு 11ஆம் இடம்ங்கிறது நட்பை குறிக்கக்கூடிய இடம், ஃப்ரெண்ட்ஷிப். அப்போ நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறதுக்கு, ஆண் நண்பர்களா பெண் நண்பர்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை மையப்படுத்தி நாம் அவருக்கு எந்த வகையான நண்பர்கள் இருப்பார்கள் அப்படின்னு நாம் முடிவு செய்து கொள்ளலாம். இவை பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொது பலன் என்பது வேறு, உங்களின் தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.